நம்மளோட own manufacturing Diwali new collections எல்லாமே இங்கே பாருங்க. எல்லாம் பூரா ஃபேன்சி ரேஞ்சஸ் வந்துடும். எப்படி இருக்கு சார் கலெக்ஷன்ஸ் diwaliக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா, இங்கே பாருங்க ஃபேன்சி கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க சார், இதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா திருப்பி வந்து இதே மாதிரி ரிப்பீட் கேட்பீங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பீஸ் பிரித்து காமிக்கிறேன். கலெக்ஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? A1 collection. வணக்கம், நம்ம கடை பேர் வந்து anitha sarees. இது வந்து எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சிங்கார்தோப் திருச்சியில் இருக்குது. நம்மள்ட்ட வந்து 140 ரூபாலேருந்து தீபாவளி கலெக்ஷன்ஸ் இருக்குது. தீபாவளி கலெக்ஷன்ஸ் இந்த தடவை நிறையா வந்திருக்கு. வாங்க வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். இந்த மாதிரி பாக் கலெக்ஷன்லாம் எல்லாம் நம்மள்ட்ட வந்து 165 ரூபாலேருந்து இருக்குது சார். இது பாருங்க, பவுடர் ஃபீல் கலெக்ஷன்ஸ். இதில் நிறைய வெரைட்டிஸ், நிறைய டிசைன்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து உங்களுக்கு வீட்டில் வியாபாரம் பண்ணுறதுக்கு, ஹோல்சேலில் விற்கிறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். இதில் கலர் ரேஞ்ச் வந்துடும் பாருங்க. இந்த மாதிரி கேட்லாக் ஐட்டம்ஸ் வந்துடும். இது வந்து ப்ளவுஸ் ஒர்க் வந்துடும், கேட்லாக் கூட வந்துடும், கலர் ரேஞ்ச் வரும். இதில் இந்த மாதிரி கலர் ரேஞ்சஸ் வந்துடும். பாருங்க, இது வந்து டிஜிட்டலில் வந்துடும். இதிலே கலர் ரேஞ்சஸ் நிறைய இருக்கு. இங்கே பாருங்க. அடுத்தது பார்க்க போகிறது இந்த மாதிரி ஸ்பேஸ் சில்கில் நியூ கலெக்ஷன்ஸ். இது எல்லாம் 550 ரேஞ்சிலேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் இருக்கு. 550லேருந்து 1000, 1200 ரேஞ்ச் வரைக்கும் நம்மள்ட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதில் இங்கே பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும் கலெக்ஷன்ஸ். இது இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்குது. இங்கே பாருங்க, இது இப்போ நிறைய போயிட்டுருக்கு. இதில் வேணும்னா யூனிஃபார்ம் கிடைச்சிரும். செட் sareesல எல்லா மாதிரி கலர்ஸ், எல்லா கலர்ஸ்லேயும் ரேஞ்சிலே வந்துடும். அடுத்தது இந்த மாதிரி ப்ளவுஸ் ஒர்க் கான்செப்ட் இருக்கு. எல்லாத்துலேயும் கலர் ரேஞ்சஸ் வந்துடும்.
இது பட்டு பேஸில் நியூ diwali கலெக்ஷன்ஸ், ரேஞ்ச் கம்மியிலேருந்து ஸ்டார்டிங். இங்கே பாருங்க, பட்டு மாதிரி. இதெல்லாம் ஜஸ்ட் 350 400லேருந்து நம்மள்ட்ட ஸ்டார்டிங் ரேஞ்சஸ் இருக்கு. எல்லாத்துலேயும் கலர் ரேஞ்சஸ் வந்துடும். இதுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டோன் இல்லாமல் இருக்கு பாருங்க, ஸ்டோன் இல்லாமல் வந்துடும். அடுத்தது பார்க்க போகிறது எங்களோட own manufacturing product Uttam creation, நம்ம சூரத் பிராண்ட்ஸு, நம்மளோட own manufacturing Diwali new collections எல்லாமே இங்கே பாருங்க. எல்லாம் பூரா ஃபேன்சி ரேஞ்சஸ் வந்துடும். இதெல்லாம் தீபாவளிக்கு நியூ கலெக்ஷன்ஸ், எங்கேயுமே கிடைக்காது இந்த மாதிரி செலெக்ஷன்ஸ் எல்லாமே. செட் டு செட்டாக தான் எடுக்கணும். ஒரு கலர் ஒரு டிசைனுக்கு 4 கலர் வரும். இங்கே பாருங்க, கலர் ரேஞ்ச் காமிக்கிறேன். 5-6 கலர் இருக்கே பாருங்க. எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ் வரும். இந்த வருஷம் ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன் பாருங்க, காமிக்கிறேன் பாருங்க. இது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் ப்ராடக்ட், எங்கேயுமே கிடைக்காத ரேஞ்சுக்கு தரோம். செட் டு செட்டாக எடுக்கணும். ஹோல்சேல் ரேட் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காத விலைக்கு நாங்கள் தரோம். ரேட் வந்து இப்போ நான் இங்கே வந்து எல்லாமே, ஏன்னா யூடியூப்ல எல்லாமே பார்ப்பாங்க, அதனால ரேட் சொல்ல முடியாது. நீங்கள் ஃபோன் பண்ணி என்கிட்ட ரேட் கேட்டுக்கலாம். யாருமே தர முடியாத சூரத் ரேட்டுக்கு அப்படியே கொடுத்துருவோம். ஓகேவா? செட்டு செட்டாக தான் எடுக்கணும். நீங்கள் வியாபாரம் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ணுறதா இருந்தாலும் சரி, கடை வச்சிருந்தாலும் சரி, ஒரு செட்டுக்கு 5-6 கலர் வரும். கலர் வைஸாக எடுக்கணும். மினிமம் 3000லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வியாபாரம் பண்ணுறது நம்மள்ட்ட வந்து 140 ரூபாலேருந்து 2000 ரூபா வரைக்கும் எல்லா ரேஞ்சஸுமே கிடைச்சிரும். நீங்கள் all types of Poonam, ரேனியல், Turkey, work saree, space silks எல்லாமே கிடைச்சிரும். எல்லாமே கலர் ரேஞ்சஸ், இது மாதிரி கலர் ரேஞ்சஸ் வந்துடும். எல்லா இதுலேயும் வந்து டிசைன்ஸ் உங்களுக்கு நிறைய டிசைன்ஸ் கிடைச்சிரும். அதே மாதிரி பாருங்க, இது ஒரு வெரைட்டி இருக்கு பாருங்க.
எப்படி யூனிக்காக கலெக்ஷன்ஸ் இருக்கு பாருங்கள் சார். இதில் செட் saree வேணும்னாலும் கிடைச்சிரும் உங்களுக்கு வந்து ஆல் ரேஞ்ச் கிடைச்சிரும். இதில் டிசைன்ஸு வெரைட்டிஸ் எல்லாமே கிடைச்சிரும். இது நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு தீபாவளிக்கு அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் நல்லா லாபம் பார்க்கலாம். இது நம்ம குடோன் கலெக்ஷன் இப்போ பார்க்க போகிறோம். நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாம் பண்டல் டு பண்டல் தனியாக, அது நம்ம தனியாக செப்பரேட்டாக நீங்கள் டிஸ்பேச் பண்ணிடுவோம். அது தனியாக குடோன் இருக்குது. இங்கே வெரைட்டிஸ் எல்லாமே நான் காமிச்சிருவேன், பார்த்துக்கலாம். பாப்கார்னில் வந்து சில்வர் பிரிண்ட் வரும். With embroidering blouse, work blouse வந்துடும். நல்லா ஃபேன்சியாக இப்போ லேட்டஸ்ட் டிசைன் கலெக்ஷன்ஸ். இது எல்லாம் உங்களுக்கு 300 ரேஞ்சில் வந்துடும். விற்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அப்ராக்ஸ் ரேட் தான் சார். ரேட் அக்யூரேட்டாக வந்து நீங்கள் என்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டுக்குங்க. ஏன்னா இப்போ ரேட் வந்து சொன்னோம்னா எல்லாருமே வீடியோஸ் பார்க்குறாங்க. அதனால் ரீட்டைலுக்கு வந்து ஒவ்வொரு தடவும் கேட்பாங்க. தயவு செஞ்சு ரீட்டைல் வந்து கேட்க வேண்டாம். ரீட்டைல் நம்ம பண்ணுறது இல்லை, only for wholesale. Set to செட்டாக வாங்குறவங்க வந்து நம்மள்ட்ட கான்டாக்ட் பண்ணி ரேட்டை கேட்டு வாங்கிக்கலாம். ஆன்லைன் குரூப் வச்சுருக்கோம். நம்பர் கீழே நான் பார்த்து நீங்கள் வந்து வாட்ஸ்அப் குரூப் லிங்க் பண்ணிக்கலாம். அதில் உங்களுக்கு எல்லா ரேஞ்சஸோடு வந்துடும். நீங்கள் ஆன்லைனில் கூட ஆர்டர் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நேரடியாக இப்போ தீபாவளிக்கு வந்து நேரடியாக வந்து பார்த்துட்டு போனீங்கன்னா நிறைய கையோட பார்த்துட்டு எடுத்துகிட்டு போயிடலாம். 3000லேருந்து நம்மள்ட்ட பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ வேணாலும் எடுத்துக்கலாம். Minimum purchase 3000, set to set எடுத்துக்கலாம். இதில் கலர் ரேஞ்சஸ் பாருங்கள். கலர் ரேஞ்சஸ் பார்த்துக்கோங்க. இதில் இது மாதிரி டிசைன்ஸ் நிறையா வந்துடும். இங்கே பாருங்க, லைட் டார்க் கலெக்ஷன் எல்லாமே இருக்கு. இந்த மாதிரி லைட் டார்க் கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்துடும். அடுத்தது பார்க்க போகிறது இதுலேயே வந்து உங்களுக்கு பட்டூல வந்து ஸ்டோன் ஐட்டம். பட்டூரில் ஸ்டோன் கேட்பாங்க தீபாவளிக்கு. இங்கே பாருங்க, ஒரு பீஸ் காமிக்கிறேன் பாருங்க. எப்படி இருக்கு சார் கலெக்ஷன்ஸ் தீபாவளிக்கு எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இப்போ பார்த்தீங்களா, இங்கே பாருங்க ஃபேன்சி கலெக்ஷன்ஸ். இங்கே பாருங்க சார். இதெல்லாம் நீங்கள் ஒன்ஸ் வாங்கிட்டு போனீங்கன்னா திருப்பி வந்து இதே மாதிரி ரிப்பீட் கேட்பீங்க. இந்த மாதிரி வெரைட்டிஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பீஸ் பிரித்து காமிக்கிறேன். கலெக்ஷன் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? A1 collection. இதுலேயே பார்த்தீங்களா கலர் ரேஞ்ச் வந்துடும். எல்லாத்துலேயும் கலர் ரேஞ்ச் கிடைச்சிரும் உங்களுக்கு. எல்லாமே ஃபேன்சி கலர்ஸ். இங்கே பாருங்க, கலர்ஸ்லாம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எங்கேயுமே தர முடியாத ரேஞ்சுக்கு நம்ம சூரத் ரேட்டுக்கே கொடுத்துருவோம் உங்களுக்கு.
கலர்ஸ் டிசைன்ஸ் நிறையா இங்கே பாருங்க. கட்டு டு கட்டு எடுத்துக்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது வந்து காட்டன் ரேஞ்ச், லினன் காட்டன் அந்த மாதிரி காட்டன்ஸ் எல்லாமே வந்துடும். இது கூட தீபாவளி பேஸுக்கு நல்லா போகும். சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இங்கே பாருங்க, இதில் கலர் ரேஞ்சஸ் பாருங்க. இங்க பாருங்க, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது சார். இங்கே பாருங்க, இந்த மாதிரி வெரைட்டிஸ் நிறையா இருக்குது சார். இது எல்லாம் சேல்ஸ் பண்ணுறது, வீட்டில் வச்சு சேல்ஸ் பண்ணுறதுக்கு, கடையில் வச்சு சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லா ஃபேன்சி. இதில் கூட ரேஞ்சஸ் எல்லாமே கலர் ரேஞ்சஸ் வந்துடும். புது புது மாடல் எல்லாமே இப்போ நல்லா ட்ரெண்டிங்காக போயிட்டு இருக்கு சார் எல்லாமே. பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா ஜரி ஒர்க் சாரி, காட்டன்லேயே ஜரி. நீங்கள் காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் பார்த்துருப்பீங்க. ஆனால் காட்டனில் ஜரி இந்த டைம் ஃபர்ஸ்ட் டைம் வந்துருக்கு பாருங்க. பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். டிஜிட்டல் பிரிண்டோட வந்துடும். இதெல்லாம் உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும் சேல்ஸ் பண்ணுறதுக்கு. இதெல்லாம் கஸ்டம்கிட்ட காமிச்சோன்னே நீங்கள் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது பாருங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இதில் கூட கலர் ரேஞ்சஸ் எல்லாத்துலேயும் வந்துடும். இது பாருங்க, கலர் எல்லாமே யூனிக் கலெக்ஷன் சார். நீங்கள் எல்லா வெரைட்டிஸுமே சூரத்தில் ஒவ்வொரு கடையாக பார்க்கறதுக்கு பதிலாக நம்ம கடையில் எல்லாம் ஒரே இடத்துல வந்து நீங்கள் சேல்ஸ் பண்ணுறதுக்கு ஒரே இடத்துல வந்து வாங்கிக்கலாம். அது ரொம்ப ஒரு பெனிஃபிட்டான பாயிண்ட். உங்களுக்கு காமிச்சால இந்த லேட்டஸ்ட் மாடல் அது மாதிரி இங்கே நம்ம பெட்டி டு பெட்டி எடுக்கலாம். அதில் டிசைன்ஸ் கலெக்ஷன்ஸ் பாருங்க. இங்கே பாருங்க, பேல் டு பேல் அப்படியே எடுத்துகிட்டு போகலாம் சார். கலெக்ஷன் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இங்கே பாருங்க, வெரைட்டிஸ் நிறையா இருக்குது பாருங்க. லைட் டார்க் எல்லா ரேஞ்சஸுமே வந்துடும் சார். நீங்கள் பார்க்க போகிறது வந்து இங்கே பாருங்க, இந்த மாதிரி சில்க் கலர் கலெக்ஷன்ஸு, இந்த மாதிரி நிறைய கேட்லாக் ஐட்டம்ஸ்லாம் நிறையா இருக்குது நம்மள்ட்ட. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இதெல்லாம் செட் sarees க்கு உண்டான ஐட்டம்ஸ். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா செட் sarees கிடைச்சிரும். எனி டைம் நம்மள்ட்ட அவைலபிள் இருக்கும். ரேஞ்செலாம் ரொம்ப கம்மி ரேஞ்சில் கிடைச்சிரும். இதெல்லாம் நீங்கள் என்கிட்ட கான்டாக்ட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்க்க போகிறது ரோல் பியூட்டி பாருங்கள். இது சார் ரொம்ப நல்லா போகுது. இதில் வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் நம்மள்ட்ட இருக்கும். இங்கே பாருங்கள், டிசைன்ஸ் சும்மா லைட்டாக காமிக்கிறேன் உங்களுக்கு பாருங்கள். பவுச் டு பவுச் வந்துடும். இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, ஃப்ளவர் ரேஞ்ச் எல்லாமே கிடைச்சிரும்.
ஸோ நீங்கள் பார்த்தது வந்து இப்போ வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னா diwali கலெக்ஷன்ஸ் மேக்ஸிமம் எவ்வளோ முடியும் அளவுக்கு காமிச்சிருக்கோம். ஏன்னா வீடியோ டைமிங் வந்து கம்மியாக இருக்கிறதுனால நம்ம வந்து ஓரளவுக்கு கலெக்ஷன் காமிச்சிருக்கேன். நீங்கள் நேரடியாக வந்தீங்கன்னா நிறையா கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். செட்டு செட்டாக எடுத்துக்கலாம். நம்மள்ட்ட வந்து 3000லேருந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். எல்லாத்துக்குமே வீட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு, கடை வச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப சேல்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். சூரத் ரேட்டுக்கே கொடுத்துருவோம். ரெண்டாவது நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங் உத்தம் கிரியேஷன்ஸ் வந்து சூரத்தில் நீங்கள் இங்கே டேரெக்டாக நிறையா பர்ச்சேஸ் பண்ணணும்னா சூரத்தில் கூட வந்து வாங்கிக்கலாம். உத்தம் கிரியேஷன்ஸ் சொல்லி நம்ம கலெக்ஷன் நம்ம கடை இருக்குது. பேல் டு பேல் வந்து வாங்கிக்கலாம். ரெண்டாவது வந்து இங்கே வந்து அங்கே போக முடியாத அளவுக்கு இருந்த பட்சம் இங்கிட்டே 3000லேருந்து இங்கே நம்மள்ட்ட அனிதா சாரீஸில் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.